மக்கள் ஒற்றுமை ஜிந்தாபாத். இடது முன்னணி ஜிந்தாபாத். இடது முன்னணி நடத்துகின்ற மறியல் போர் வெல்லட்டும். இடது முன்னணி கட்சிகளின் மறியல் போர் வெல்லட்டும். மோடி அரசை கண்டித்து,
மோடி அரசை கண்டித்து
மாகாண அரசுகளை பழி வாங்கும் பட்ஜெட்டு.
பழி வாங்கும் பட்ஜெட்டு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நடத்துகின்ற மறியல் போர் வெல்லட்டும், வெல்லட்டும். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
மோடி அரசே, ஒன்றிய அரசே, கேடி அரசே, நியாயம் தானா, நியாயம் தானா? மக்களை வாட்டி வதைக்கும், மக்களை வாட்டி வதைக்கும் விலைவாசிகள் நியாயம் தானா? விலைவாசிகள் நியாயம் தானா? ஏறும், ஏறும் விலைவாசி, ஏறும், ஏறும் விலைவாசி, எகிரி மிதிக்கிற ஏழைகளை, எகிரி மிதிக்கிற ஏழைகளை, ஆண்டுக்கு 2 கோடி,
ஆண்டுக்கு 2 கோடி,
ஆண்டுக்கு 2 கோடி, பேருக்கு வேலை எங்கே?
ஆண்டுக்கு 2 கோடி. பேருக்கு வேலை எங்கே?
வேலை எங்கே? வேலை எங்கே?
வேலை எங்கே? வேலை எங்கே?
வேலை எங்கே? வேலை எங்கே?
வேலை எங்கே? வேலை எங்கே?
100 நாள் வேலைக்கு,
100 நாள் வேலைக்கு,
100 நாள் வேலைக்கு,
100 நாள் வேலைக்கு.
பட்ஜெட்டில் பணம் எங்கே?
பட்ஜெட்டில் பணம் எங்கே?
பட்ஜெட்டில் பணம் எங்கே?
பட்ஜெட்டில் பணம் எங்கே?
விக்காதே, விக்காதே,
விக்காதே, விக்காதே,
விக்காதே, விக்காதே, விக்காதே.
விக்காதே,
பேங்க் எல்லாம் தனியாருக்கு,
பேங்க் எல்லாம் தனியாருக்கு, பேங்க் எல்லாம் தனியாருக்கு.
பேங்க் எல்லாம் தனியாருக்கு. விக்காதே, விக்காதே, பொதுத்துறையை வித்து போட்டு, பொதுத்துறையை வித்து போட்டு, ஆட்சி கட்டில நீ எதற்கு?
விக்காதே, விக்காதே. பொதுத்துறையை வித்து போட்டு, பொதுத்துறையை வித்து போட்டு. ஆட்சி கட்டில நீ எதற்கு?
ஆட்சி கட்டில நீ எதற்கு?
ஆட்சி கட்டில நீ எதற்கு?
தேசத்தை பாதுகாக்க, தேசத்தை பாதுகாக்க, சிறுபான்மை மக்கள் பாதுகாக்க,
தேசத்தை பாதுகாக்க, தேசத்தை பாதுகாக்க,
மறியல் போர். பெட்ரோல் டீசல் விலையினை, பெட்ரோல் டீசல் விலையினை குறைத்திடு, குறைத்திடு. கேஸ் விலையை குறைக்க சொல்லி, கேஸ் விலையை குறைக்க சொல்லி நாடு தழுவிய மறியல் போர், இடதுசாரி மறியல் போர் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மக்கள் ஒற்றுமை பாதுகாப்போம். முறியடிப்போம், முறியடிப்போம், மத வெறியை முறியடிப்போம், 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 சாதி வெறியை முறியடிப்போம். வெல்லட்டும், வெல்லட்டும், நாடு தழுவிய மறியல் போர், தேசத்தை பாதுகாப்போம். மறியல் போர் வெல்லட்டும்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் என்று சொல்லக்கூடிய மூன்று இடதுசாரி அமைப்புகள் இணைந்து நடத்தக்கூடிய அகில இந்திய அளவில் நடைபெறக்கூடிய இந்த மறியலின் ஒரு பகுதியாக இன்றைக்கு இந்த மறியல் போராட்டத்தை நாம் இங்க நடத்துறோம். இந்த மறியல் போராட்டத்தினுடைய நோக்கங்களை ஒரு 2 மணித்துளிகள் பேசி நம்ம அனைவரையும் கைதாகக்கூடிய சம்பவத்தை சிபிஐயினுடைய மாநில தலைவர்களில் ஒருவரான தோழர் தேவராஜன் அவர்கள் இப்போது பேசுவார்கள்.
தேசம் தழுவிய முறையிலும் நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் எடுக்கப்பட்ட முடிவுகளை கண்டித்து இன்றைக்கு நடைபெறும் இந்த மறியல் போராட்டத்தினை ஒட்டி தருமபுரியிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்எல் பார்ட்டி ஆகிய இடதுசாரி கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து, வெகுஜன அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைந்து பட்ஜெட் கூட்டத்தொடரை கண்டித்து மோடி எடுத்த நிதிநிலை அறிக்கை மீது எடுத்த முடிவுகளை கண்டித்து இன்றைக்கு மாபெரும் மறியல் போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலே பீகார், ஆந்திர பிரதேசம் இரண்டு மாநிலங்களை தவிர இந்தியாவிலே மற்ற எந்த மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்காத ஒரு சூழ்நிலையை மோடி அரசு அறிவித்திருக்கிறது. எனவே நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே இன்றைக்கு மோடி வெறும் 240 தொகுதிகளை பெற்று ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்ட போது பீகாரிலே நிதிஷ்குமாரும் ஆந்திராவிலே சந்திரபாபு நாயுடும் அவர்களை மத்திய அரசு ஆட்சியில் அமர்த்துவதற்கு அவர்கள் ஆதரவு கொடுத்ததற்காக அவர்களுக்கு இந்த இரண்டு மாநிலங்களுக்கு மட்டும் அதிகமான நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். ஏறத்தாழ பீகாருக்கு 3000 கோடி, 30,000 கோடிக்கு அதிகமாகவும், அதே போல ஆந்திராவிலே தெலுங்கு தேசம் கட்சி ஆளுகிற ஆந்திராவிலே 15,000 கோடிக்கும் அதிகமாகவும் நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஜீரோவாக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான நிதியையும் ஒதுக்கவில்லை. இன்றைக்கு தமிழகத்திலே ஆளுகிற முதலமைச்சரை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டுக்கு பட்டை நாமம் போட்டிருக்கிறார்கள் மத்திய அரசு என்று விமர்சித்து இன்று தமிழக முதல்வர் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தமிழகத்தை வஞ்சித்திருக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் எடுத்து
ஒன்றிய அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழகத்திற்கு நிதிகளை பட்ஜெட்டில் ஒதுக்கிவிடு, பட்ஜெட்டில் ஒதுக்கிவிடு. மறியல் போர், மறியல் போர், நாடு தழுவிய மறியல் போர். தேசம் காக்கும் போராட்டத்தில், தேசம் காக்கும் போராட்டத்தில், மக்கள் காக்கும் போராட்டத்தில் இடதுசாரி கட்சிகள் நாங்கள் வருகிறோம்.
கொடி எழுதுமா? கொடி எழுதுங்க. ஏன் உள்ள பிடிக்கிறீங்க? அரசாங்கம் எப்படி கொடி எழுதி விடுங்க. என்ன பாகிஸ்தானுக்கா கொண்டு போறாங்க விட, நம்மளுக்கு விசா எல்லாம் யாரும் கொண்டு போக மாட்டாங்க. எங்க வீட்டுல இடம் பாஸ்போர்ட் செலவு பண்றது யாரு?
மண்டபத்தை அங்க போய் அக்காமடேஷன் பண்ணுங்க. தண்ணி அவங்களுக்கு தண்ணி வச்சுங்க. எவ்வளோ சாப்பாடு என்ன டக்குன்னு சாப்பாடு சரியா? ஏறுங்கம்மா, ஆள் ஏறுங்க. அக்கா, வண்டி எடுத்துட்டு போங்க. உங்க மண்டபத்துக்கு வந்துருங்க. உள்ள கொண்டாங்க. அந்த அம்மா வந்து.